ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா பகுதி இலக்கணம் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்பாங்கன்னு இதில் பார்ப்போம். பாருங்கள், பொருத்துதல், தொடரும் தொடர்பும், பிரித்தெழுதுக, எதிர்ச்சொல், பொருந்தாத சொல்லை கண்டறிதல், பிழை நீக்கம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், மொழி வேறுபாடு, ஓரெழுத்து ஒரு மொழி, வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல், வேர்ச்சொல்லை வைத்து வினைமுற்று, வினையெச்சம், தொழிற்பெயர், வினையாளனின் பெயர் கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், பெயர்ச்சொல் வகையை கண்டறிதல், இலக்கண குறிப்பறிதல், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல், எவ்வகை வாக்கியம் என கண்டுபிடித்தல், தன்வினை, பிறவினை, செய்வினை, செயற்பாட்டு வினை, உவமையால் விளக்கப்படும் பொருள், எதுகை, மோனை, இயைபு.